இந்திய வானம் என்ற நூல் குறித்து பேசுவதற்கு புதுக்கோட்டை அமரடக்கி அரசு உயர்நிலைப் பள்ளியின் பட்டதாரி ஆசிரியர் திருமதி மு.பெனாசிர் அவர்களை நூல் குறித்து பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த நிகழ்வில் பேசுவதற்கு எனக்கு வாய்ப்பளித்த திரு வினோத் ஐயா அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் பேச எடுத்துக்கொண்ட நூல் திரு எஸ்.ராமகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய இந்திய வானம் கட்டுரை தொகுப்பு 23 தலைப்புகளை கொண்டுள்ளது. இது ஒரு ஆகு பெயராகவே தலைப்பு அமைந்துள்ளது. இந்தியா முழுவதும், ஏன் உலகம் முழுவதுமே பயணம் செய்த தனது அனுபவங்களை ஒரு உலகம் சுற்றும் வாலிபனாக இருந்து அந்த அனுபவங்களையும் தான் சந்தித்த தனி மனிதர்களின் வாழ்க்கையில் நடந்த யதார்த்தமான நிகழ்வுகளையும் இந்த நூலில் ஐயா அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். பயணம் என்பது ஒரு சுவாரஸ்யமானது, அதே சமயத்தில் அது எளிதானதும் அல்ல. ஆனால் எஸ்.ரா அவர்களுக்கு பயணம் என்பது ஒரு புதிய அனுபவங்களை தருவதாகவும் அன்பையும் நட்பையும் கற்றுத் தருவதாகவும் குறிப்பிடுகிறார். உண்மையில் நம்மை நாமே அடையாளம் கண்டுகொள்வதற்கு பயணம் உதவுவதாக அவர் இந்த நூலின் முகப்பு தலைப்பு, அதாவது மூன்றாவது சிறகு என்னும் தலைப்பில் குறிப்பிடுகிறார். உலகம் முழுவதும் ஒரே வானம்தான், பறவைகள் பலவிதம், அவைகள் ஆனால் அவைகளுடைய இலக்கு என்பது வேறு. பறவைகள் தங்களுடைய சிறகுகளால் மட்டும் பறப்பதில்லை, பறக்க வேண்டும் என்ற ஒரு உந்துதலால் மட்டுமே அவை பறக்கின்றன. அந்த வேட்கைதான் அவைகளின் மூன்றாவது சிறகு என்று அவர் இந்த நூலில் குறிப்பிடுகிறார். இது மனிதனுக்கும் ஆனது. மனிதனுடைய வாழ்க்கை என்பது ஒரு பரமபதம். அது மனிதனை எப்பொழுது ஏற்றிவிடும் இறக்கிவிடும் என்பதே தெரியாது. அப்படிப்பட்ட அந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான ஒரு வேட்கையை நம் மனதின் சிறகால் நாம் அதை பயணிக்க வேண்டும் என்பதை அவர் இங்கு குறிப்பிடுகிறார். நம் வாழ்க்கையை வாழ்வதற்கும் நிகழ்காலத்தில் ஏற்படக்கூடிய அந்த வெற்றிகளுக்கு கடந்த காலத்தின் நினைவலைகள் தான் முக்கிய காரணமாக இருக்கிறது என்பதை ஒரு குறும்படத்தின் வாயிலாக அவர் குறிப்பிடுகிறார். பாக் மில்கா பாக் என்ற ஒரு திரைப்படம் ஒரு உண்மை சம்பவம், அதாவது மில்கா என்ற ஒரு ஓட்டப்பந்தய வீரரின் வாழ்வில் கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றிக்கு பின்னால் அவர் கடந்த காலத்தின் வலிகளும் வேதனைகளும் போராட்டங்களும் நிறைந்துள்ளதாக அவர் அங்கு குறிப்பிடுகிறார். நம் கடந்த காலத்தை நாம் நினைவு கொள்ள வேண்டும். திரும்பி பார்த்தல் என்பது வெறும் தலை திருப்புதலாக மட்டுமே இருந்துவிடக் கூடாது. அது அந்த தலை திருப்புதலின் தீவிரமான நடவடிக்கைகளின் ஒரு தொகுப்பு தான் வரலாறு என்பதையும் அவர் குறிப்பிடுகிறார். இந்த வரலாற்றை பற்றி நாம் சொல்லும் பொழுது இந்த சிவப்பிந்தியர்களின் தலைவர் சியாட்டல் அவருடைய உரையை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம்.
நிலம் பொது என்ற தலைப்பில் அது பள்ளி பாட புத்தகத்திலும் அமைந்துள்ளது. அமெரிக்காவின் புகழ்பெற்ற ஒரு நகரமாக இருக்கக்கூடிய வாஷிங்டன் நகரம் முன்னொரு காலத்தில் சிவப்பிந்தியர்கள் வாழ்ந்த ஒரு பழங்குடியினர் வாழ்ந்த ஒரு பகுதி. அவர்கள் அந்த நிலத்தை தாயாகவும் தந்தையாகவும் உறவுகளாகவும் பாவித்த அந்த செய்தி அதில் அவருடைய அந்த உரையில் மிக உருக்கமாக இருந்திருக்கும். அந்த உரை எழுதப்பட்டு 160 ஆண்டுகள் கழிந்ததாக அவர் இங்கு ஒரு வரலாற்றை நமக்கு குறிப்பிடுகிறார். இந்த உரை ஒரு வரலாறாக, ஒரு வரலாற்று ஆவணமாக அமெரிக்காவில் பாதுகாக்கப்பட்டு உள்ளது. ஆனால் நம் இந்தியாவில் பழங்குடியினர் வாழ்ந்ததற்கான அடையாளமும் அதற்கான வரலாறும் எங்குமே சேகரித்து வைக்கப்படவில்லை என்ற ஒரு ஆதங்கத்தையும் இந்த நூலில் எஸ்.ரா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். பழங்குடியினர்கள் எப்பொழுதும் இயற்கையோடு இயைந்த வாழ்வையே வாழ்கின்றனர். இதில் முத்துகிருஷ்ணன் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தாளருடைய அனுபவமாக எஸ்.ரா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். அவருடைய மூன்று, அதாவது மாம்பழங்களை பெற வேண்டும் என்பதற்காக அந்த பழங்குடியினரிடம் கேட்கும் பொழுது அவர் 2-3 மரங்களை தாண்டி இன்னொரு மரத்திலிருந்து பழங்களை பறித்து கொடுக்கும் பொழுது ஏன் இந்த மரத்தினுடைய பழங்களை தரவில்லை என்று கேட்டதற்கு அந்த பழங்குடியினர், இந்த 2 மரங்களில் இருந்தும் பழங்கள் அணிலுக்கும் பறவைகளுக்குமானவை, அவை உண்டது போய் கீழே விழும் பழங்களை மட்டுமே நாங்கள் பெறுவோம், மீறி அந்த பழங்களை நாங்கள் எடுக்கவும் மாட்டோம் விற்கவும் மாட்டோம் என்று அவர் சொல்லும் பொழுது விலங்குகளையும் பறவைகளையும் தோழர்களாகவும் அவர்கள் வந்து பாவிக்கிறார்கள் என்பதை ஒரு நாம் சொல்ல அறிந்து கொள்ள முடிகிறது. பழங்குடியினர்கள் பெரும்பாலும் விலங்குகளையும் பறவைகளையும் புரிந்து கொண்ட அளவிற்கு மனிதர்களை புரிந்து கொள்ள அவர்களுக்கு தெரியவில்லை என்ற ஒரு செய்தியையும் அவர் அங்கு பதிவு செய்கிறார். இன்னொரு இடத்தில் அந்த பழங்குடியினரோடு தான் பயணித்த ஒரு நிகழ்வை எஸ்.ரா அவர்கள் குறிப்பிடுகிறார்கள். அருணாச்சல பிரதேசத்தில் நிஷி என்ற ஒரு பழங்குடியினரை சந்திக்க நேர்ந்த பொழுது தன்னுடைய பிறந்த நாள் என்ற செய்தியை தன்னுடைய நண்பர் வாயிலாக அந்த இனத்தின் தலைவர் அறிகிறார். அப்பொழுது அவருக்கு பிறந்த நாள் பரிசாக இருவாச்சி என்ற அந்த பறவையின் இறகை அவர்கள் பரிசாக தருகிறார்கள். அந்த இருவாச்சி என்பது ஒரு துணையுடன் மட்டுமே வாழக்கூடிய ஒரு பறவை. அது வந்து இணையை பிரியாது வாழக்கூடிய ஒரு குறியீடு. அந்த பறவையின் சிறகை எஸ்.ரா அவர்களுக்கு அவர்கள் பரிசாக தருகிறார்கள். இது மிகப்பெரிய ஒரு பிறந்த நாள் விழாவை மிக செலவுடன் செய்தால் கூட கிடைக்காத ஒரு மன திருப்தி அந்த பழங்குடியினருடைய செய்கையின் மூலமாக கிடைத்ததாக எஸ்.ரா அவர்கள் பதிவிடுகிறார்கள். இப்படி இந்த பழங்குடியினர்கள் இயற்கையோடு இயைந்த வாழ்வு வாழ்ந்தவர்கள் அவர்களை அவர்களுடைய அந்த சொந்த இடத்தை விட்டு வெளியில் சொந்த இடத்தை விட்டு வெளியேற சொல்வது என்பது மிகப்பெரிய ஒரு வருத்தத்தை தரக்கூடிய ஒரு நிகழ்வாக அவர்களுக்கு இருக்கும். இன்று பெரும்பாலும் மலைப்பகுதிகளில் பழங்குடியினர்களை நாம் காண முடிவதில்லை. அதற்கு அரசும் இதற்கு அரசுதான் மிகுந்த ஒரு தீர்வை தர முடியும் என்பதையும் ஒரு சில இடங்களில் அவர் குறிப்பிடுகிறார். இவ்வாறு சொந்த ஊரை விட்டு அவர்கள் பிழைப்புக்காகவும் சரி, இப்பொழுது ஆடம்பர வாழ்க்கைக்காகவும் சரி, மனிதர்கள் தங்களுடைய பிறந்த ஊரை விட்டு நாகரிக வாழ்க்கைக்காக மற்றொரு ஊரை நாடி செல்லும் பொழுது அவர்களுக்கு உண்டான ஒரு தனிமையை அவங்க பதிவு செய்கிறார். ஓகுமுரா என்றவருடைய ஒரு 8 வகையான தனிமைகளை அவர் வந்து குறிப்பிடுகிறாங்க. அதுல இந்த ஆனா இந்த தனிமை, துறவியின் தனிமை, கவிஞனின் தனிமை, வயோதிகத்தில் தனிமை, நோயாளியின் தனிமை என்று அந்த பட்டியல் நீள்கிறது. ஆனால் இந்த தனிமைகளிலும் அப்பாற்பட்டு புதுமை பித்தன் பட்டணத்து தனிமை என்ற ஒரு தலைப்பை குறிப்பிடுகிறார் என்று அவர் சொல்லுகிறார். அதாவது பட்டணத்தில் வாழக்கூடிய அனைவரும் தங்களுடைய சொந்த ஊரின் நினைவுகளாலேயே அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்ற செய்தியை அவர்கள் பதிவிடுறாங்க. இதில் என்னுடன் பணிபுரியும் ஆசிரியர் தோழிகள், வெளியூரில் இருந்து இங்கு வந்து பணிபுரியக்கூடிய ஆசிரியர் தோழிகளுடைய உணர்வுகள் மூலமாக இதை நான் அறிந்து கொள்ள முடிந்தது. இந்த தனிமையை எவ்வாறு சிலர் கவிஞனை தவிர மற்ற அனைவருக்கும் இந்த தனிமைகள் யாவும் நமக்கு வருத்தத்தை தான் தருகின்றன. ஆனால் அதை எவ்வாறு வெல்வது என்பதுதான் முக்கியமானது. அதில் 72 வயது உடைய ஒரு முதியவர் அந்த தனிமையை புத்தக வாசிப்பின் மூலம் வென்றிருக்கிறார் என்பதை அந்த நூலில் குறிப்பிடுகிறார். தான் வாழும் 72வது வயதில் புத்தகங்களோடு வாழ்ந்திருக்கிறார். இறக்கும் பொழுது கூட அவருடைய சடலத்தின் போது அவர் கடைசியாக படித்த அந்த புத்தகத்தை வைத்து தகனம் செய்ததாக ஒரு குறிப்பு ஏற்படுகிறது. இலக்கியம் நமக்கு மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு மிக மிக அரிய ஒரு கருவி என்பதை அவர் இங்கு பதிவு செய்கிறார். மேலும் இந்த அதிகமாக பேசாதே என்ற ஒரு தலைப்பில் நாம் உறவுகளுடன் அதிகமாக பேசுவதும் கூட நமக்கு அவர்களுக்கு இடையே ஒரு பிரிவினையை ஏற்படுத்திவிடும் என்று பயந்த ஒரு தாய் தன்னுடைய மகனுடன் பேசுவதை, தொலைபேசியில் பேசுவதை நிறுத்திவிட்டு அவனுடைய நினைவுகளே எனக்கு போதுமானது என்ற ஒரு மனநிலையோடு இருப்பதாக அவர் பதிவிடுகிறார். என்னுடன் பணிபுரியும் ஆசிரியர் தோழி தினமும் ஒரு நபருக்கு தன் மொபைலில் இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு, ஏதோ ஒரு நபருக்கு போன் செய்து தினமும் பேசுவார். அது அவருடைய தனிமையை வெல்வதற்கான ஒரு வழியாக கூட அவர் கண்டிருக்கலாம். ஆக இப்படி நிறைய ஒரு வாழ்க்கையில் நடந்த அனுபவங்களை அவர் சொல்லிக் கொண்டே வருகையில் ஒவ்வொருவரும் அவர்களுடைய அந்த தனிமையை ஒவ்வொரு விதமாக அவர்கள் வென்றிருக்கிறார்கள். அதோடு முதியவர்கள் உலகத்தை ஒரு முதியவர் உலகத்தை காட்டுகின்ற எஸ்.ரா அவர்கள் குழந்தையினுடைய உலகத்தை காட்டுவதற்கு அவர் தவறவில்லை. எஸ்.ரா ஒரு சினிமா மீது அதிக ஆர்வம் கொண்டவராக இருந்திருக்கிறார் என்பது இந்த நூலில் நிறைய குறும்படங்களை அவர் குறிப்பிடுவதிலிருந்து தெரிகிறது. இதில் மூவி நைட் அப்படின்ற ஒரு குறும்படம் காலை முதல் இரவு வரை இரவில் திரையிடக்கூடிய அந்த திரைப்படத்தை காண்பதற்கு காலையிலிருந்து காத்திருக்கக்கூடிய ஒரு சிறுவன் இரவு படம் தொடங்கியவுடன் அதை பார்க்க தொடங்கிய ஒரு சிறிது நேரத்திலேயே உறங்கி விடுகிறான் என்ற ஒரு அந்த காட்சியை அங்கு சொல்லும் பொழுது நாம் தீபாவளி என்று படத்தை பார்ப்பதற்காக காத்திருந்து உறங்கிய தருணங்களை அந்த காட்சி நமக்கு நினைவுபடுத்துவதாகவே அமைந்தது. மற்றும் ஒரு இடத்தில் கங்கையும் கோடம்பாக்கமும் என்ற ஒரு தலைப்பில் அந்த ஹரித்துவார் பகுதியில் லட்சுமணன் ஜூலா என்ற பாலத்தில் குழந்தைகள் காசுகளை அந்த ஆற்றில் போட்டு விளையாடி கொண்டிருக்கிறதை பார்க்கின்ற எஸ்.ரா அவர்கள் எதற்காக அந்த குழந்தை அவ்வாறு செய்கிறது, ஆனால் தானும் அதே போல் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தில் சில்லறையை தேடுகிறார், ஆனால் சில்லறை இல்லை என்று அவர் வருத்தப்படுவதாக அந்த காட்சி காணப்படுகிறது. குழந்தைகள் அவர்களுடைய உலகம் என்பது மிகவும் அற்புதமானதாகவே இருக்கிறது. நான் மருத்துவமனையில் ஒரு குழந்தையை பார்த்தேன். அந்த ஒரு குழந்தை தன்னுடைய கையில் ஒரு மைசூர் சாண்டல் சோப்பு, அதை கவர் இல்லாமல் அதனுடைய உரை இல்லாமல் வைத்திருந்தது. ஒரு 1.5 மணி நேரம் அந்த குழந்தை அதை கையில் வைத்திருந்தது. அவருடைய அம்மாவிடம் இது ஏன் இவ்வாறு வைத்திருக்கிறது என்று கேட்கும்போது அவர்கள் சொன்னது, ஒரு வாரத்திற்கு முன்னால் ஒரு காரை மட்டுமே அவன் தொடர்ந்து கையில் வைத்திருந்தான், இப்பொழுது இந்த சோப்பை கையில் வைத்திருக்கிறான் என்று அவங்க சொன்னாங்க. ஒருவேளை இந்த வித்தியாசமான அந்த நடவடிக்கையின் தெரிந்து கொள்வதற்காகவே அவர்கள் அந்த மருத்துவரை கூட அணுகி இருக்கலாம். ஆக நாம் குழந்தைகளுடைய பிரச்சனைகளை காண்பதற்காக, பிரச்சனைகள் என்ன என்பதை அறிந்து கொள்வதற்காக நிறைய மெனக்கெடுகிறோம். அதை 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 சரி செய்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறோம் என்பது உண்மை. ஆனால் அதற்கான தீர்வை, முழுமையான தீர்வை கண்டறிந்தோமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி. இதன் அடிப்படையில் தலைமுறையின் இடைவெளி என்ற ஒரு தலைப்பில் எஸ்.ரா அவர்கள் இளைஞர்களுடைய மனதை புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக அவர் சொல்கிறார். அதாவது இன்றைய இளைஞர்களுக்கும் நேற்றைய தலைமுறையினருக்கும் உண்டான அந்த இடைவெளி எப்படிப்பட்டது. நாம் நேற்றைய தலைமுறை தயங்கிய, செய்வதற்கு வெட்கப்பட்ட, தயங்கிய, தாங்கள் மறுத்த ஒரு சில செயல்களை இன்றைய தலைமுறையினர்கள் மிகவும் பகிரங்கமாகவே செய்கிறார்கள் என்பதை அவர் இங்கு குறிப்பிடுகிறார். அதை நாம் கண்காணிக்க முற்படும் போது அந்த இளைஞர்கள் இன்றைய தலைமுறையினருக்கு நாம் ஒரு வெறுப்பாக மாறுகிறோம் என்பதை அவர் பதிவு செய்கிறார். நாம் பள்ளி மாணவர்களை எடுத்துக்கொண்டால் இதைவிட இன்னும் மோசமாகத்தான் பிள்ளைகள் இன்றைய காலகட்டத்தில் தென்படுகிறார்கள். சமீபத்தில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிந்து மாணவர்கள் வெளியே செல்லும் பொழுது பள்ளியின் பாதுகாப்பிற்காக நீங்கள் காவலாளியை வைத்துக் கொள்ளுங்கள் என்று அரசு ஒரு ஆணை வெளியிட்டிருந்தது. அதன்படி காவலாளியின் துணையுடன் பள்ளிக்கு எந்தவித சேதமும் இல்லாமல் வெளியே மாணவர்களை கடத்துவதற்காக நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இது எந்த விதமாக மாணவர்களை கொண்டு செல்கிறது, அவர்களை நாம் எவ்வாறு வழிநடத்தப் போகிறோம் என்பது இங்கு கேள்விக்குறியாகவே இருக்கிறது. மூன்று தேவதைகள் என்ற தலைப்பில் குறிப்பிடுகிறார். ஆசிரிய பெண்மணிகள் 3 பேர் ஆரம்ப காலகட்டத்தில் மாணவர்களுக்கு மிகுந்த ஒரு முழு ஆர்வத்தோடு பாடத்தை கற்பிக்கின்றதாகவும், தங்களுடைய திருமண வாழ்க்கை, அவங்களுக்குள் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள், இது சார்ந்து அவர்களுடைய வேலைக்கு எந்தவித பாதிப்பும் இல்லை என்றாலும் அவருடைய அந்த பணியில் ஒரு சிறிது தொய்வு ஏற்படுகிறது. ஆனால் அதற்கு அவர்கள் சொல்லக்கூடிய காரணம் மாணவர்கள் முன்பு போல் இல்லை, சொல்வதை கேட்பதாக இல்லை என்று மாணவர்களை குறை சொல்கிறார்கள் என்ற ஒரு செய்தி அங்கு பதிவு செய்கிறார். இன்று நிறைய வகுப்பறை செயல்பாடுகள் பெரும்பாலும் ஆசிரியர்களுக்கு ஒரு மிகப்பெரிய சவால்களாகவே இருக்கின்றன. உண்மையில் அந்த 3 தேவதைகளின் உருவங்களில் இன்றைய ஆசிரியர்களை நாம் அடையாளம் காண முடியும், என்னையும் சேர்த்து. இப்படி இருக்கையில் அந்த மாணவர்களை நாம் எவ்வாறு வழிநடத்துவது என்பது, அது சார்ந்த ஒரு கல்வி முறையை நாம் மாற்ற வேண்டும் என்ற ஒரு செய்தியை எஸ்.ரா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். கல்வி என்பது அவர்களுக்கு அந்த நம்முடைய பண்பாட்டை சொல்லக்கூடியதாக இருக்கும். இன்றைய மொழி பாடங்களில் மாணவர்கள் அதிகமாக கவனம் செலுத்துவதாக என்னை பொறுத்தவரை தெரியவில்லை. ஒரு மொழியை நாம் அறிந்து கொள்வது, நம் தாய்மொழியை அறிந்து கொள்வது என்பது நம்முடைய பண்பாட்டை அறிந்து கொள்வது, அந்த பண்பாட்டின் மூலமாக நம்மை நாம் பண்படுத்த முயற்சி செய்வது. ஆனால் இங்கு மொழி அறிவு என்பது மாணவர்களிடையே மிகவும் குறைவாகவே காணப்படும் பொழுது ஒரு மொழியை வைத்து ஒரு இனத்தையே அழிக்க முற்படக்கூடிய ஒரு செய்கையை நாம் இன்று நாம் காண முடிகிறது. அந்த மொழி அறிவை மாணவர்களிடம் அதிகமாக நாம் கொண்டு செல்ல வேண்டியது ஆசிரியர்களுடைய கடமை என்பதையும் நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். இந்த மாணவர்கள் அதிகமாக விரும்புவது இந்த தொலைத்தொடர்பு சாதனங்கள் மூலமாக அவர்கள் பெறக்கூடிய அந்த இன்பம். இன்றைய நாகரிக வளர்ச்சியில் நாம் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடைந்திருக்கிறோம். நாம் குரங்கிலிருந்து மனிதனாக பிறந்த அந்த நாகரிக வளர்ச்சியை காட்டிலும் கடந்த இந்த 100 ஆண்டுகளில் தொழில்நுட்ப வசதியால் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை நாம் அடைந்து விட்டோம் என்பதை நாம் மறுக்க முடியாது. ஆனால் மனிதர்களிடையே இருக்கக்கூடிய இன்று சமுதாயத்தில் ஏற்படக்கூடிய மிகப்பெரிய குற்றங்கள், பாலியல் குற்றங்களாக இருக்கட்டும், சமய சாதி தொடர்பான வேற்றுமைகளாக இருக்கட்டும், அதிகாரம், ஆட்சி அதிகாரத்தினால் எல்லை தாண்டி பல நாடுகளின் மீது போர் செலுத்தக்கூடிய அந்த ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளாக இருக்கட்டும், இவையெல்லாம் இந்த பார்க்கும் பொழுது உண்மையில் நாம் பல நூறு ஆண்டுகள் பின்னோக்கி போய் கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு ஆதங்கத்தையும் இந்த நூலில் எஸ்.ரா அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஆக இந்த தொழில்நுட்ப வசதியை நாம் நல்ல ஒரு சாதகமாக நாம் பயன்படுத்த வேண்டும் என்பதை எஸ்.ரா அவர்கள் பதிவிடுகிறார்கள். சினிமா என்பது ஒரு மிகப்பெரிய ஒரு வன்மையான ஒரு ஊடகம். அதை சரியான முறையில் பயன்படுத்துவதே ஒரு இயக்குனரின் சவாலாக இருக்க முடியும் என்பதை அவர் பதிவு செய்கிறார். சினிமா மீது அதிக ஆர்வமும் அக்கறையும் உடையவர், ஈடுபாடு உடையவர் என்பதாலே உலக திரைப்பட விழாக்கள் அதிகமாக எஸ்.ரா அவர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். அந்த திரைப்படம் மூலமாக, குறும்படங்கள் மூலமாக மாணவர்களை வழிநடத்த முடியும் என்பதை எஸ்.ரா அவர்கள் பல இடங்களில் குறிப்பிடுகிறார். இன்றைய மாணவர்களுக்கு சிறார் திரைப்படம் திரையிடல் என்ற ஒரு விஷயம் கடந்த 2 ஆண்டுகளாக தமிழக அரசால் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. அதன் அடிப்படையில் எஸ்ராவுடைய கனவு அது விரைவில் நிறைவேறும் என்பது நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஒரு கவிஞனின், ஒரு படைப்பாளனினுடைய ஒரு சிறந்த படைப்பாளனுக்கு மிகப்பெரிய ஒரு விருது என்பது அவருடைய படைப்பை வாசகர்கள், படைப்பின் மூலம் வாசகர்கள் பெறக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாக்கம்தான். அதன் அடிப்படையில் எஸ்.ரா அவர்கள் ஓய்வு நேரங்களில் இலக்கியங்களை படிப்பதற்காக அவர் சொன்ன ஒரு செய்தி, அதாவது மிக நீண்ட மிக நீண்ட ரயில் பயணங்களில் ஓய்வு நேரங்களில் அந்த பயணத்தை பயனுள்ளதாக ஆக்குவதற்கு ஒரு ரயிலில் ஒரு பெட்டியில் நூலகத்தை அமைத்தால் நன்றாக இருக்கும் என்று அவர் ஒரு நூலில் பதிவு செய்ததாகவும், அந்த நூலை வாசித்த அண்ணா பல்கலைக்கழகத்து மாணவர்கள் அதை செயல்படுத்தியதாகவும் எஸ்.ரா அவர்கள் குறிப்பிடுகிறார். அந்த தன்னுடைய செய்தி மற்றவரை வாசகரை போய் சேர்ந்திருக்கிறது என்ப ஒரு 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 மகிழ்ச்சியான அந்த ஒரு தருணத்தை அவர் அங்கு பதிவு செய்கிறார். உண்மையில் கலை இலக்கியம் என்பது ஒரு மகிழ்ச்சிக்கான முதன்மையான வழி என்று குறிப்பிடுகிறார். அதாவது மகிழ்ச்சிக்கான படிகள் என்ற தன்னுடைய கட்டுரையின் இறுதி தலைப்பில் இலக்கியம் என்பது ஒரு திறவுகோல், அது அந்த திறவுகோல் மனதின் கதவை திறக்கும் என்று அவர் குறிப்பிடுகிறார். இந்த செய்தியை எஸ்.ரா அவர்கள் நம் நிகழ்வு தொடங்கும் பொழுது அவர் தொடக்க உரையில் கூறியதை நான் நினைவுபடுத்திக் கொண்டேன். உண்மையில் ஒரு மிகச்சிறந்த ஒரு அனுபவமாகவே எனக்கு இந்த நூல் இருந்தது.
கற்பனையாகவும் கற்பனை காட்சிகள் மிகுந்த வரலாற்று புதினங்களை மட்டுமே நான் படித்துக் கொண்டிருந்த எனக்கு இந்த நூல் ஒரு சிறந்த ஒரு அனுபவத்தை ஏற்படுத்தி கொடுத்தது. இந்திய வானம் உண்மையில் ஓர் அனுபவம். எனக்கு இந்த நிகழ்வில் பேசுவதற்கு வாய்ப்பளித்த ஐயா அவர்களுக்கும் ஒருங்கிணைப்பாளர்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. சிறப்பான அந்த நூல் குறித்த கருத்துரை. ஏன்னா இந்திய வானம் இந்தியாவை அறிந்து கொள்வதற்கான ஒரு சிறந்த வழிமுறை. அரசியல் முகத்தையும் கடந்து மனிதர்களை, இந்த மனிதர்கள் வழியாக நாம் புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புரிதலை அந்த நூல் முன்வைக்கின்றது. அதை மிக அழகாக எடுத்துரைத்து இங்கே நம்மிடையே பெனாசிர் அவர்கள் பேசினார்கள். அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.